அதிகமாக வெயிட் போட்டுட்டிங்களா? வருத்தமாக இருக்கா? கவலைப்படாதீங்க, வெயிட் லாஸ் பண்ணலாம். இந்த ஒரு பொடி போதும். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம்.
உடல் எடையை குறைக்கிறதுக்கு கொள்ளு மிகவும் பயனுள்ளது. தேவையான அளவு கொள்ளு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சு அதை வறுக்கலாம். ஊர் பக்கங்களில் பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு. இந்த கொள்ளு அவ்வளவு மக மருத்துவம் உள்ளது. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வெடிக்குது. அது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் இல்லா உணவு சிறக்காதுன்னு சொல்லுவாங்க. சீரகம் நம்ம உடம்ப சீராக வச்சுக்கிறதுக்கு தான் அதுக்கு பேர் சீரகம். கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. பாக்கெட்டில் பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் பசி ஆறலான்னு சொல்லுவாங்க. வறுத்ததை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அரைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கொதிக்க வைக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். இதை ஆறிடுச்சு, நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. அப்புறம் வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. அப்படியே குடிக்கலாம், இல்லை கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு வந்தோம்னா நம்ம உடம்பு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். இந்த பொடியை போட்டு ரசமாக வச்சும் சாப்பிடலாம். கொள்ளு ரசம் நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. ரசம் கொதி வந்தாச்சு. ரசம் கொதிச்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அப்படியே சுட சுட சாதத்தில் விட்டு சாப்பிட்டோன்னா நெஞ்சு சளிலாம் பறந்துடும்.
இப்படி சூப்பாக வச்சு சாப்பிட்டாலும் உடம்பு வெயிட் லாஸ் ஆகும். இல்லை சாதத்தில் ரசமாக வச்சு சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி எடுத்துரும் கொள்ளு. கொள்ளு ரசம் நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எந்த கெமிக்கலும் இல்லாதது. ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன்.